Sun Astro TV நேயர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் பிறக்கின்ற பொழுதும் அந்த சூரியனின் வெளிச்சம் நம்முடைய பூமியை வெளுப்பது போல நம்முடைய கண்கள் திறந்தவுடன் நமக்கு வெளிச்சம் கிடைக்கிறது, வாழ்க்கைக்கு உரிய வழி தெரிகிறது, இன்றைக்குரிய பணிகளை முன்னெடுக்கிறோம். பொதுவாக ஒவ்வொரு நாட்களிலும் நமக்குரிய வேலைகளை திட்டமிட்டு செய்கின்ற போது அதில் நிச்சயமாக எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். பிரச்சனைகள் சங்கடங்கள் என்று வருகின்ற போது உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்லி வருவதுதான், உங்களுடைய குலதெய்வத்தை மனதில் நினைத்து வழிபட்டு வருவதால் சங்கடங்கள் இல்லாமல் போகும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். எப்பொழுதுமே குலதெய்வ வழிபாடு என்பது நம்முடைய வேலைகளை வெற்றியாக்கும், நம்முடைய குடும்பத்தை பாதுகாக்கும், நமக்கு வேண்டிய நன்மைகளை அதிகரிக்கும். சரி, இந்த நாள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் 9ஆம் தேதி வியாழக்கிழமை 25/7/2024 தேய்பிறை சதுர்த்தசி திதி காலை 8:40 மணி வரை. அதன் பிறகு பஞ்சமி திதி ஆரம்பமாகிறது. பூரட்டாதி நட்சத்திரம் இன்று இரவு 8:41 மணி வரை. அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று காலையில் பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை 7:30 9 10:30 12 நல்ல நேரமாக இருக்கிறது. ராகு காலம் இன்று மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்று சூலமாக அறியப்படுவது தெற்கு திசைக்கு சூலம். தெற்கு திசையை நோக்கி செல்பவர்கள் எண்ணெயை பரிகாரமாக எடுத்துக்கொள்ளலாம். சந்திராஷ்டமம் என்று பார்க்கின்ற போது மதியம் 3:02 மணி வரை கடகராசிக்கு சந்திராஷ்டமம். கடகராசினர் 3 மணி வரை எச்சரிக்கையாக நிதானமாக இருப்பது நன்மையாக இருக்கும். அதன் பிறகு சிம்ம ராசினருக்கு சந்திராஷ்டமம். பொதுவாக இந்த நாளில் கடகராசினரும் சிம்ம ராசினரும் முடிந்தவரை கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சூரிய உதயம் இன்று காலை 5:55 மணி, அஸ்தமனம் மாலை 6:34 மணி. இந்த நாள் உங்கள் அனைவருக்குமே இனிய நாளாக இருக்க இறைவனை பிரார்த்திப்போம். மேஷ ராசி நண்பர்களே, இந்த நாள் இனிய நாள் பகுதியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த பகுதியின் வழியாக உங்களுக்குரிய பலன்களை தெரிந்து கொண்டு அதன் வழியாக நீங்கள் செயல்படுகின்ற போது அவற்றில் உங்களுக்கு ஆதாயமான பலன்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக என்னன்னா, இன்றைக்கு எந்த கிரகம் எங்கே சஞ்சரிக்கின்றார்கள், அந்த நிலையினால் நமக்கு எந்த விதமான பலன்கள் கிடைக்கும், வேகமாக செயல்படலாமா கொஞ்சம் நிதானமாக செயல்படலாமா என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு செயல்படுகின்ற போது நினைப்பதெல்லாம் நிறைவேறும். தடைகளை கொஞ்சம் கவனமாக கடந்து செல்ல முடியும். இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இன்று மதியம் 3 மணி வரை உங்களுக்கு யோகமாக இருக்கும். நினைத்த வேலைகளை உங்களால் நடத்தி கொள்ள முடியும். எதிர்பார்த்த ஆதாயங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரத்தில் கூட லாபம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. கேட்ட இடத்திலிருந்து பணம் கிடைக்கும். எதிர்பார்த்த வரவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இன்று 3 மணி வரை உங்களுக்கு யோகமாகவே இருக்க போகிறது. 3 மணிக்கு பிறகு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத செலவுகளோ அலைச்சலோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் இரவு பார்த்தீங்கன்னா நல்ல உறக்கம் உங்களுக்கு இருக்கும். சந்தோஷமான நிலை உங்களுக்கு இருக்கும். சங்கடங்கள் இல்லாமல் நிம்மதியாக உறங்கிடக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. எல்லா விஷயத்திலையுமே நன்மைகள் அதிகரிக்கும். ரிஷபராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணி வரை உங்களுக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக உத்தியோகத்தில், செய்து வருகின்ற தொழிலில், வியாபாரத்தில் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நிலைகள் இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இருக்கிறது. வருமானம் அதிகரித்திடக்கூடிய நிலை இருக்கிறது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாலை 3 மணிக்கு பிறகு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார் சந்திர பகவான். இது நாள் வரையில் இருந்த கொஞ்சம் நெருக்கடி, பண நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி விலகிட ஆரம்பிக்கும். எதிர்பார்த்த வரவு தடைப்பட்டிருந்தாலும் 3 மணிக்கு மேலாக வரவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். கேட்ட இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும், நன்மைகள் கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. இந்த நாள் பொதுவாக உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாள் என்று சொல்ல வேண்டும். மிதுன ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளில் தான் இன்னைக்கு நீங்க இருக்கீங்க. 9ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற சந்திர பகவான். பெரியோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், உறவினருடைய உதவி கிடைக்கும், செய்து வரும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நன்மையான பலன்கள் கிடைத்திடக்கூடிய நிலை தெய்வ அருளோடு இன்றைக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு சிலர் ஆலயங்களுக்கும் சென்று வருவீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு நன்மைகளை அதிகரிக்கும். மதியம் 3 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். கொஞ்சம் உத்தியோகத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும்.
வியாபாரத்தின் மீது அக்கறை அதிகரிக்கும். எப்படி லாபம் சம்பாதிப்பது, என்ன செய்வது என்ற சிந்தனை மேலோங்கும். எல்லா வகையான எதிர்பார்ப்புகளும் உங்களிடம் இன்றைக்கு வெளிப்பட ஆரம்பிக்கும். அதன் காரணமாக லாபத்தை எப்படி அடைவது என்ற சிந்தனை மேலோங்கும். உங்களுடன் பணிபுரிபவர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இன்று இருப்பார்கள். பொதுவாக இன்று உங்களுக்கு ஒரு ஆதாய நாள் என்றே சொல்ல வேண்டும். கடக ராசி நண்பர்களே, நிறையவே குழப்பம், பிரச்சனைகள் 2 நாட்களாக எந்த ஒரு வேலையை கையில் எடுத்தாலும் முடியவில்லை. அதனால் மனதில் ஒரு சங்கடம், எங்கே போகிறது என்ன செய்யறது என்ற புரியாத குழப்பம் வேற, வீட்டிலையும் பிரச்சனை, எங்கே திரும்பினாலும் ஒரு 2 நாளாவே கொஞ்சம் குழப்பம் இருந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 3 மணிக்கு மேலே கொஞ்சம் நிம்மதி ஏற்படும் உங்களுக்கு. 3 மணி வரையில் கொஞ்சம் அமைதியாக இருந்து விட்டால் அதன் பிறகு உங்களுக்கு ஒரு யோகமான எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய 2 நாட்களாக இருந்த சங்கடங்கள் நீங்கி மனதில் ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். பொதுவாக உங்களுக்கும் ஒரு வேண்டுகோள் என்னன்னா, என்னதான் கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் உங்களுடைய வேலைகளில் தொய்வு வேண்டாம். வழக்கமான வேலைகளில் வழக்கமாக ஈடுபடுங்க. சங்கடங்கள் வரும்போது உங்களுடைய கோரிக்கையை, வேண்டுகோளை குலதெய்வத்திடம் வைத்து விடுங்கள். என்னன்னா எதுவுமே நம்முடைய கையில் கிடையாது, எல்லாமே கிரகங்களின் கையில், நம்முடைய மூதாதையருடைய கையில் மட்டும்தான். அப்போ வேலைகளை தடைப்படுத்த வேண்டாம். நடப்பது நிச்சயமாக நடக்கும். இயங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இயங்காமல் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா எல்லாமே ஸ்தம்பிச்சிடும். வேலைகளை கவனிங்க, சங்கடங்கள் போகும். குறிப்பாக இந்த 3 மணிக்கு மேலே உங்களுக்கு ஒரு நிம்மதியான நிலை ஏற்படும். சிம்மராசி நண்பர்களே, 2 நாட்களாக எல்லா வகையிலும் ஒரு சந்தோஷம், நிம்மதி, குடும்பத்திலும் கொஞ்சம் சந்தோஷம், நண்பர்களால் ஆதாயம், தொழிலில் ஆதாயம், வெளியூர் பயணத்தில் ஆதாயம், இப்படி சந்தோஷத்திற்கு குறைவில்லாமல், மன சுகத்திற்கு குறைவில்லாமல், நட்பு வட்டத்திற்கு குறைவில்லாமல் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடந்து கொண்டிருக்கிறது 2 நாட்களாக. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு மேலாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. சந்திராஷ்டமம் ஆரம்பமாகின்ற போது புதிய முயற்சிகள் எதுவும் இன்றைக்கு வேண்டாம். அதனால் சங்கடங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, நெருக்கடிகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற பிரச்சனைகள் கூட இன்று உங்களை தேடி வரலாம் 3 மணிக்கு மேலாக. அதனால் வழக்கமான வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நெருக்கடிகளை உண்டாக்கிடக்கூடிய, ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய வேலைகளில் கவனம் செலுத்த வேண்டாம். தேவையற்ற பிரச்சனைகளில் மூக்கை நுழைக்க வேண்டாம். உங்களுடைய வேலை அலுவலகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையில் மட்டும், வழக்கமான வேலையில் மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். நன்மைகள் அதிகரிக்கும்.
கன்னிராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளாகவே இந்த நாள் உங்களுக்கு இருக்கு. 6ஆம் இடத்தில் மதியம் 3 மணி வரை சஞ்சரிக்கின்ற சந்திர பகவான் 3 மணிக்கு மேலாக 7ஆம் இடத்தில் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார். இப்பவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கு. இன்றைக்கு 7ஆம் இடத்துல ராகு பகவானுடன் இணைந்து சந்திர பகவான் சஞ்சரிக்க இருக்கிறார். அதனால் எதிர்பார்ப்புகள், ஆசைகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு இருக்கு. வருமானம் அதிகரித்திடக்கூடிய நிலை இருக்கு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் காணக்கூடிய நிலை இருக்கு. நண்பர்களால் உங்களுடைய வேலைகள் வெற்றியாகிடக்கூடிய நிலை இருக்கு. இது ஒரு யோகமான நாளாகவே இன்றைக்கு எல்லா வகையிலும், காலையிலும் சரி, மாலையிலும் சரி, இரவிலும் சரி, இந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய, சந்தோஷம் கிடைத்திடக்கூடிய ஆதாயமான செல்வாக்கான நாளாகவே இருக்க போகிறது. இந்த நாளை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, பொதுவா கொஞ்சம் வேலைகள் சுணக்கம் இருந்து கொண்டிருக்கும். என்னதான் முயற்சி செய்தாலும் ஏதாகிலும் ஒரு வகையில் சின்ன சின்ன தடையாவது ஏற்பட்டு கொண்டிருக்கும். குலதெய்வத்தை வேண்டி செயல்பட்டு வாருங்கள், நிச்சயமாக அந்த தடைகள் உங்களுக்கு விலக ஆரம்பிக்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மதியம் 3 மணிக்கு மேலாக உங்களுடைய வேலைகள் எல்லாம் விறு விறு என்று நடந்தேறும். சங்கடங்கள் இல்லாமல் போகும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். உங்களுடைய உடலில் இருந்த பாதிப்புகள் கூட விலகிட ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள், பிரச்சனைகள் என்று இருந்த நிலையெல்லாம் மாறிடக்கூடிய நிலை இன்று 3 மணிக்கு மேலாக ஏற்பட்டு உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக, வருமானம் வரக்கூடிய நாளாக, வழக்குகள் வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்க போகிறது இந்த நாள். இந்த நாளை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசினருக்கு பொதுவாகவே பல்வேறு சங்கடங்கள் இருந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதும், மாலை 3 மணிக்கு மேலாக ராகு 6ஆம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதும் மிகப்பெரிய யோகம் நிலை என்றே சொல்ல வேண்டும். இந்த யோக நிலையை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா காலையில கொஞ்சம் அலைச்சல், வேலை பளு, அது உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, செய்து வருகின்ற தொழிலாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை பளு இருக்கும். வெளியூர் பயணங்கள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். என்னதான் இருந்தாலும், என்னதான் வேலை பளு இருந்தாலும், அலைச்சல் இருந்தாலும் சரி, இறுதியில் பார்த்தீங்கன்னா அது ஆதாயத்தை ஏற்படுத்திடக்கூடியதாக, வருமானத்தை உண்டாக்கிடக்கூடியதாக, மகிழ்ச்சியை அதிகரித்திடக்கூடியதாகவே இருக்கும். தாய் வழி உறவுகள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். நன்மைகள் அதிகரித்திடக்கூடிய நிலையும் இன்று இருக்கிறது. இன்று மதியம் 3 மணிக்கு மேலாக சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். பிள்ளைகளுடைய நலனில் கூடுதல் கவனம் செலுத்தி வருவது நன்மையாக இருக்கும். இன்று பார்த்தீங்கன்னா பெரியோருடைய அனுகிரகமும் ஆசீர்வாதமும் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. மாலையில் எல்லா விதத்திலும் உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள். சங்கடங்கள் இல்லாமல் இருக்கும். இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாள் தான். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் அதன் பிறகு வேலைகள் நிறைவு பெறும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு ஒரு நல்ல நாளுன்னு தான் சொல்லணும் உங்களுக்கு. என்ன காரணம்னா, சந்திர பகவான் 3ஆம் இடத்தில் மதியம் 3 மணி வரை சஞ்சரிக்கிறார். 6ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த இரண்டு வகையான சஞ்சார நிலைகளையும் பார்த்தால் உங்களுக்கு சங்கடங்களை எல்லாம் சமாளித்திடக்கூடிய நிம்மதியான நிலையினை அடையக்கூடிய நிலையாகவே இருக்கிறது. எத்தனை விதமான எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் சங்கடங்கள் வந்தாலும் அதிலிருந்து உங்களால் இன்று வெளியில் வர முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்று எளிதாக நிறைவேறும். விரும்பிய முயற்சிகள் எல்லாம் வேலைகள் எல்லாம் இன்றைக்கு ஆதாயத்தை ஏற்படுத்திடக்கூடியதாக இருக்கும். மதியம் 3 மணிக்கு மேலாக உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நிலை உண்டாகும். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார் சந்திர பகவான். அங்கே ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மனக்காரகன் ராகு பகவானுடன் இணைகின்ற போது உங்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவில்லாமல் போகும் என்று சொல்லலாம். உங்களுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கும், எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். இன்று இரண்டு வகையிலும் உங்களுக்கு யோகமாகவே இருக்க போகிறது. மகர ராசி நண்பர்களே, ஒரு நல்ல காலகட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. குறைகள் இல்லை என்றதை சொல்லணும். என்ன காரணம்னா, குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவான் ஆதரவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ராகு பகவானின் பார்வைகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. என்றாலும் இந்த 2.25 நாட்கள் சஞ்சரிக்கின்ற மனக்காரகன் சந்திர பகவானுடைய சஞ்சாரங்களை பார்க்கணும். அப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் யோகமாக தான் இருக்கு உங்களுக்கு. மதியம் 3 மணி வரையில் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக நெருக்கடிகள் இல்லாமல் இருக்கும். உங்களுடைய வேலைகள் எல்லாம் நடைபெறக்கூடிய நிலை இருக்கும். எதிர்பார்த்த வருமானம் இருக்கும், ஆதாயம் இருக்கும், நெருக்கடிகள் இல்லாமல் போகும். விரும்பிய பொருட்களை வாங்கிட முடியும். குடும்பத்தின் நலனில் அக்கறை செலுத்த முடியும். பொதுவாக இந்த நாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு யோகமான நாள் சொல்லணும். அதுவும் மதியம் 3 மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்தில் அங்கதான் ராகு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் இப்பொழுது சந்திர பகவானை சஞ்சரிக்க இருக்கிறார். அப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய செயல்களில் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். இந்த நாளில் பொதுவாக மதியம் வரை சில தடைகளை சந்தித்தாலும் மாலையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைகள் எல்லாம் நீங்கள் திருப்திப்படுகின்ற அளவிற்கு நடந்தேறும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்கும். கும்பராசி நண்பர்களே, 2 நாட்களாக உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். நிறையவே குழப்பங்கள் இருக்கு உங்களுக்கு. இருந்தாலும் உங்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார் 6ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரிய பகவான். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை பாதுகாத்து கொள்ள முடிகிறது என்றால் அது காரணம் 6ஆம் இடத்து சூரியன் தான். ராஜகிரகமான சூரியன் 6ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் எல்லா விதமான ஆற்றலும் உங்களுக்கு உண்டாகி இருக்கு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய சக்தியும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரித்து வந்த சந்திர பகவான் இன்று மாலை 3 மணிக்கு மேலாக 2ஆம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். 2ஆம் இடத்தில் சஞ்சரிப்பது ஒரு யோகமான நிலையாகவே இருக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை இருக்கும். எதிர்பார்த்த பண வரவு இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். ஒரு நல்ல நிலைதான் இன்று உங்களுக்கு. மீன ராசி நண்பர்களே, கடந்த 2 நாட்களாக கொஞ்சம் வேலையில் நெருக்கடி, செலவு அதிகமாக போயிட்டு இருக்கு, மனதில் குழப்பம், ஏதோதோ சிந்தனைகள் ஏற்பட்டு உங்களை சங்கடப்படுத்தி கொண்டிருக்கு. உடலில் கூட ஒரு நேரம் இருப்பது போல் மறுநேரம் இல்லை என்ற நிலை ஓடிக்கிட்டு இருக்கு. உத்தியோகத்திலும் சில பிரச்சனைகள் உண்டாகி இருக்கு. எப்படியாவது செலவுகள் அதிகமாக போய்கிட்டே இருக்கிற ஒரு எண்ணம் வேற உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த விரைய செலவுகள், வீண் செலவுகள் இன்று மதியத்துக்கு பிறகு கட்டுப்படும். உங்களுடைய நிலையில் நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அதை அடையக்கூடிய நிலை இன்று மதியத்திற்கு பிறகு 3 மணிக்கு மேலாக உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாக ஜென்ம ராசிக்குள் சந்திரனும் ராகுவும் இன்று 3 மணிக்கு மேலே சஞ்சரிக்க போகிறார்கள். அதன் காரணமாக உங்களுடைய மனதில் ஒரு தெளிவு இருக்கும். எல்லாவற்றிலும் ஒரு வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். அப்புறம் ஆசைகளை தூண்டிவிடக்கூடிய கிரகமான ராகு பகவான் அவர் தான் யோகக்காரகனும் அவர் தான். அப்போ யோகத்தை உண்டாக்கிடக்கூடிய நிலையினை உங்களுக்கு வழங்குவார். கூட மனக்காரகனான சந்திர பகவானும் சஞ்சரிக்க இருக்கின்ற நிலையில் யோகமும் போகமுமாக இந்த நாள் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாளாகவே, விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நாளாகவே நகர எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம்.